வணக்கம், என் பெயர் S. Vidhyashri, பதிவெண் 303. நான் பாட வந்துள்ள பாடல் மீனாட்சி பாடல். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி, பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி, பதமலர் காட்சி தருவாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை காண ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி, பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். நன்றி.